ஜூன் 21 சர்வதேச யோகா தின சிறப்பு கட்டுரை. முன்னுரை. யோகா என்றால் என்ன? யோகா என்பது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான இந்திய மெய்யியல் முறையாகும். யோகா என்ற சொல்லுக்கு அர்த்தம் ஒன்றிணைப்பு. உடல், மனம் மற்றும் ஆத்மா ஒன்றிணைந்து ஒரு சமநிலை நிலையை அடையவே யோகா உதவுகிறது. இன்று நாம் ஒவ்வொருவரும் எதிர்கொள்கின்ற மன அழுத்தம், தூக்கமின்மை, உடல் சோர்வு, தனிமை உணர்வு போன்ற பிரச்சனைகளுக்கு யோகா ஒரு இயற்கையான தீர்வு. சர்வதேச யோகா தினம் ஒரு பார்வை. ஜூன் 21 ஆண்டின் மிக நீளமான நாள். இன்றைய நாளை உலகம் முழுவதும் இன்டர்நேஷனல் டே ஆஃப் யோகா என கொண்டாடுகிறது. இது ஐக்கிய நாடுகளால் 2014இல் அறிவிக்கப்பட்டது, இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பரிந்துரையின் பேரில். மோடி உரை யுஎன்ஜிஏ: யோகா இந்தியாவின் பழம்பெரும் மரபின் மகத்தான பரிசு. It embodies unity of mind and body, thought and action. 2015 முதல் ஒவ்வொரு வருடமும் ஜூன் 21 அன்று யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. யோகாவின் வரலாறு மற்றும் அடிப்படை தத்துவம். யோகா ஒரு காயிக பயிற்சி மட்டுமல்ல. இது நெடிய சுவாச முறைகள், பிராணயாமா, உடற்பயிற்சிகள், அசானா, தியானம், தியானா, தர்மம், சிந்தனை, சாகரியங்கள் என ஆன்மீக வளர்ச்சி வரை போகும். பதஞ்சலி யோக சூத்திரம் என்பது யோகாவின் அடிப்படை சாஸ்திரமாகும். இதில் அஷ்டாங்க யோகா எனப்படும் எட்டு கட்டங்களை கூறப்பட்டுள்ளது. யமா நெறிகள், அஹிம்சை, சத்தியம், நியமா அடிப்படை ஒழுக்கங்கள், ஆசனம் உடல் நிலை, பிராணாயாமா சுவாச கட்டுப்பாடு, பிரத்யாகாரா உணர்வுகள் வாஞ்சை நீக்கம், தாரணா ஒரே கருத்தில் சிந்தனை, தியானா சிந்தனையின் தொடர்ச்சி, சமாதி ஆனந்த நிலை. யோகாவின் உடல் நல பயன்கள். 1. மன அழுத்தம் குறைக்கும். யோகா நரம்பியல் அமைப்பை சீராக்குகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். மனதில் தெளிவு மற்றும் ஞாபக சக்தி மேம்பாடு. சேருமல், குடல் கோளாறு, மூட்டு வலி, முதுகு வலி போன்றவற்றில் நிவாரணம். உடல் வளைவு, பாஸ்சர் சரியான நிலைக்கு வரும். சோர்வில்லாமல் தினமும் சக்தி மிகுந்த நிலை. மனநலத்தில் யோகாவின் தாக்கம். யோகா மனதில் ஏற்படும் குலைவு, பதட்டம் போன்றவற்றை குறைக்கிறது. பயம் மற்றும் மனக்குழப்பங்களை சமாளிக்க உதவுகிறது. மன அமைதி, இனிய உறக்கம், திறன் வளர்ச்சி, தன்னம்பிக்கை ஆகியவற்றில் மாற்றத்தை தருகிறது. எல்லா வயதினருக்கும் யோகா ஏற்றது. குழந்தைகள் கவனத்திறன், நோய் எதிர்ப்பு சக்தி, இளையவர்கள் மனநலம், நரம்பு தளர்ச்சி, பெண்கள் ஹார்மோன்கள் சீராகும், வயதானவர்கள் உடல் நெகிழ்வுத்தன்மை, வலி குறைப்பு. ஏன் ஜூன் 21 யோகா தினம் என தேர்ந்தெடுக்கப்பட்டது? சம்மர் சோல்ஸ்டிஸ், ஆண்டின் மிக நீளமான நாள், சூரிய சக்தி அதிகமாக இருக்கும் நாள். பரம்பரை யோக தர்மங்களில் இது அதிதி யோகா என அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான யோகா தின தீம் 2025. உதாரணமாக 2024 theme Yoga for self and society.
2025 தீம் இன்னும் வெளியாகவில்லை என்றால் பொதுவான கருத்தை இப்படி கொள்ளலாம். Yoga for humanity, yoga for wellness போன்ற தீம்கள் பொதுவாக வருகிறது. தினசரி யோகா பழக்கத்தை உருவாக்க 5 எளிய வழிகள். ஒவ்வொரு நாளும் 15 நிமிடங்கள் யோகா செய்ய ஒரு நேரம் நிர்ணயிக்கவும். சூரிய நமஸ்காரம் மூலம் தினசரி தொடங்குங்கள். பிராணாயாமா, சுவாச கட்டுப்பாடு பயிற்சி, தியானம், 5 நிமிடங்கள் மன அமைதிக்காக. மொபைல் ஆப்ஸ் அல்லது யூடியூப் வீடியோக்கள் மூலம் வழிகாட்டலுடன் பயிற்சி. டிஜிட்டல் யுகத்தில் யோகா புதிய பரிமாணம். ஏராளமான apps, yoga for beginners, Sadhguru, daily yoga, YouTube வீடியோக்கள் மூலம் வீட்டில் பயிற்சி, live online classes, Zoom/Google Meet மூலம். AR/VR தொழில்நுட்பம், ஹோம் செய்தி அனுபவத்தில் யோகா பயிற்சி. உணர்வு பூர்வமாக முடிவுரை. யோகா என்பது தற்காப்பு பயிற்சி. இது உங்கள் உடலை மட்டுமல்ல, மனதையும் வாழ்வையும் மாற்றும். உடல் நலம், மனநலம், ஆன்மீக நலம் மூன்றுக்கும் ஒரே வழி யோகா. ஒரு நாள் யோகா செய்யுங்கள், ஒரே நாளில் வேறுபாடு பார்ப்பீர்கள். ஒரு மாதம் யோகா செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை மாற்றப்படும். உங்கள் DIGITAL VETRI channel நம்பிக்கையுடன் கூறுகிறது. இன்று தொடங்குங்கள். DIGITAL VETRI சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ பண்ணுங்க. வீடியோவை பார்த்த பிறகு யோகாவை தொடங்கும் நாள் என்று தீர்மானியுங்கள். கமெண்டில் எஸ் டு யோகா என பதியுங்கள்.